வணக்கம். indriya parvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவிலிருந்து சமகாலத்தில் கிளம்பும் செய்திகளில் பல போதைப் பொருள் மாபியா சார்ந்த செய்திகளாகவும் பாதாள உலக முகங்கள் சார்ந்த செய்திகளாகவும், இவையும் இல்லை என்றால் அரசியல் முறைகேட்டாளர்கள், முன்னாள் ஊழற்காரர்கள் அதிரடியாக கைது செய்யப்படுவது குறித்த செய்திகளாக இருக்கும். இவற்றை விட ஸ்ரீலங்காவின் வரவு செலவு திட்டத்தை மையப்படுத்திய நாடாளுமன்ற விவாதங்களின் போது இடம்பெறும் அதகல செய்திகள் தான் அதிகமாக தினசரி செய்திகளாக உள்ளன. அந்த வகையில் இலங்கையிலிருந்து கிட்டிய புதிய அதிரடி செய்தியாக ராஜபக்சக்களின் அதிகார மையத்தில் அமைச்சராக இருந்த பிரசன்ன ரணதுங்க இன்று காலை கைது செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகியிருந்தது. நகர்ப்புற மற்றும் வீட்டு வசதி அமைச்சராகவும் ரணிலின் ஆட்சி காலத்தில் அரசாங்கத்தின் தலைமை கொறடாவாகவும் பதவியில் இருந்த பிரசன்னா முன்னர் ஒருமுறை மேற்கு மாகாண சபையில் முதலமைச்சராகவும் பதவியில் இருந்தவர் என்பது உபரி தகவல். ஸ்ரீலங்கா துடுப்பாட்ட அணியின் முன்னாள் தலைவர் அர்ஜுன ரணதுங்கவின் சகோதரரான இவர் கடந்த 2022 தொழில் அதிபர் ஒருவரிடம் பணத்தை பறித்ததான குற்றச்சாட்டில் வழக்கு தொடரப்பட்ட போது அதில் குற்றவாளி என்ற தீர்ப்பை பெற்றவர் தண்டனை அறிவிக்கப்பட்டவர். இப்போது அவர் இன்னொரு முறைகேட்டில் சிக்கியிருக்கிறார். குறிப்பாக முன்னே ஆட்சி காலத்தில் ஸ்ரீலங்கா சுற்றுலா அமைச்சின் கீழ் இருந்த 4 நிறுவனங்களில் ஊழியர்களுக்கு மருத்துவ காப்புறுதிகள் செய்யப்பட்ட போது அதில் முறைகேடுகள் இடம்பெற்றதான அடிப்படையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. அதாவது அரச பணியாளர்களின் காப்புறுதி திட்டங்களை இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்துக்கு நேரடியாக வழங்கிக் கொள்ளாமல் அவற்றை கையாளவென ஒரு தனியார் தரகு நிறுவனத்தை பிரசன்ன ரணதுங்க சட்டவிரோதமாக நியமித்ததான குற்றச்சாட்டில் தான் இன்று ஸ்ரீலங்காவின் லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் அவர் அதிரடியாக தூக்கி உள்ளே போடப்பட்டார். எனினும் இந்த கைதுடன் பரபரப்பான செய்திகள் முடிவுக்கு வரவில்லை. இலங்கையில் போதை பாதாளங்கள் குறித்த அதிரடி செய்திகள் வடக்கு தெற்காக தொடர்ந்து வரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் கிரிந்த பகுதியில் 300 கிலோ போதைப் பொருளுடன் 6 பேர் கைது செய்யப்பட்டனர். இதேபோல மாலத்தீவின் வரலாற்றில் மிக அதிகளவான போதைப் பொருள் பிடிபட்டதான பதிவை உருவாக்கிய இலங்கையர்கள் மற்றும் அவர்களின் அவிஷ்கா புத்தா என்ற படகு மீண்டும் உற்றுநோக்கலுக்கு உள்ளாக்கப்பட்டது. இந்த படகையும் இதில் பயணித்தவர்களையும் இலங்கைக்கு கொண்டு செல்வதற்கென ஸ்ரீலங்காவின் சிறப்பு குழுக்கள் தற்போது மாலத்தீவில் தங்கியுள்ளன. இந்த சிறப்பு குழுக்களில் ஸ்ரீலங்கா கடற்படை அணி ஒன்றும் உள்ளது. இதற்கு அப்பால் ஸ்ரீலங்கா சிஐடியினர் அங்கு நின்று இவர்களை இலங்கை தீவுக்கு கொண்டு செல்வதற்கான நகர்வுகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இவை தெற்கிலிருந்து வரும் செய்திகளாக இருக்க, வடக்கில் அவாகுழு தலைவர் வினோத் உட்பட்ட இருவர் போதைப்பொருள் மற்றும் கூரிய ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதான செய்திகள் எல்லாம் வந்துள்ளன. சுன்னாகம் காவல்துறை மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இந்த இருவரும் வெவ்வேறு இடங்களில் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் ஒருவரிடம் கைக்குண்டு இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. வடக்கில் அண்மையில் போதைப் பொருளுடன் பிடிபட்ட இளைஞர் ஒருவரின் கைத்தொலைபேசியில் கைத்துப்பாக்கி ஒன்றுடன் காணப்பட்ட குறிப்பிட்ட நபர் வாகன விற்பனை நிறுவனத்தின் உரிமையாளர் என அடையாளம் காணப்பட்டதை அடுத்து நேற்று யாழ் ஆனைப்பந்தி பகுதியில் உள்ள குறித்த நிலையம் சுற்றி வளைப்புக்கு உள்ளாக்கப்பட்டு அதிரடியான தேடுதலுக்கு உள்ளாக்கப்பட்டது. எனினும் குறித்த நபர் அங்கு சிக்கிக் கொள்ளவில்லை. குறித்த வாகன விற்பனை நிறுவனத்தின் உரிமையாளர் ராஜபக்சக்களின் பொதுஜன பெரமுனவில் இருந்த ஒரு பிரபலமான தமிழ் முகம் எனவும், இவரும் போதைப் பொருள் வணிகத்தை செய்து அந்த பணத்தில் சட்டவிரோத சொத்துக்களை குவித்ததான குற்றச்சாட்டுகள் உள்ள நிலையில்தான் குறித்த வாகன விற்பனை நிலையம் நீதிமன்ற உத்தரவுடன் நேற்று சுற்றி வளைக்கப்பட்டது. வடக்கில் பாதாள உலகம் மற்றும் போதை மாபியா தொடர்புகள் மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்புகள் தொடர்ந்தும் ஸ்ரீலங்கா சிஐடியினரால் இலக்கு வைக்கப்படுவது ஒரு குறிப்பிடத்தக்க விடயம். இந்த பின்னணியில் இவற்றுக்கெல்லாம் நேர் எதிராக புலம்பெயர் தமிழர்களின் டயஸ்போரா பரப்பில் ஈழத்தமிழர்களின் எதிர்கால அரசியல் களத்துக்குள்ளும் தளத்துக்குள்ளும் புகுந்து கொள்வதற்கான ஒரு மறைமுக தயார்படுத்தல் சமிச்சைகளை வழங்கும் ஒரு தோற்றப்பாட்டுடன் முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனின் பரிஸ் அரங்க காட்சிகள் நேற்று தெரிந்தன. பிரித்தானியாவிலும் சுவிஸிலும் ஏற்கனவே தனக்குரிய சேவை நலன் பாராட்டு அரங்குகளில் ஏறிய இளஞ்செழியன் நேற்று பரிஸ் அரங்கில் ஏறிய போது ஒரு வித்தியாசமான பரிமாணம் வெளிப்பட்டது. குறிப்பாக தனது அரசியல் பிரவேசம் குறித்து அரசல் புரசலாக இருக்கும் ஊகங்களுக்கும் ஊடகங்களின் செய்திகளுக்கும் பருமட்டான ஒரு விடையை அவர் மறைமுகமாக வழங்க தலைப்பட்டார். இந்த விடயத்தில் வரும் ஆனால் வராது என்ற திரைப்பட பாணி நகைச்சுவையையும் அவர் வேடிக்கையாக தனது உரையின் ஆரம்பத்தில் குறிப்பிட்டுக் கொண்டாலும், தனது உரையின் முத்தாய்ப்பு கட்டத்தில் தமிழர்களின் சாக்கடை அரசியலை பூக்கடை அரசியலாக மாற்றும் சிலேடையும், அதேபோல எதிர்காலத்தில் சுனாமியாக வருவேன் என்ற பாணியிலான பிரகடனமும் வந்தது.
இலங்கையில் இருந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தான் பிரித்தானியாவுக்கு வந்தபோது பூ ஒன்று புயலாக மாறியது எனவும், பிரித்தானியாவிலிருந்து சுவிசுக்கு சென்றபோது அந்த புயல் பூகம்பமாக மாறிய பின்னர் அதே பூகம்பம் இப்போது பரிசில் சுனாமியாக மாறியதாகவும் குறிப்பிட்ட elanchaliyan அனைத்து வரம்புகளையும் உடைத்து இந்த சுனாமி நகரும் என்ற வகையில் தனது பூடகமான கருத்தை சொன்னார். ஆனால் இளஞ்செழியனோ நேரடியாக தனது அரசியல் பிரவேசம் குறித்து அல்லது வடமாகாண சபை தேர்தலில் தான் களம் இறங்குவது குறித்து நேரடியாக எதுவும் பிரகடனப்படுத்திக் கொள்ளவில்லை. எனினும் அனைத்து வரம்புகளையும் உடைக்கும் சுனாமி குறித்த அவரது பூடக கருத்தும் தமிழர்களின் சாக்கடை அரசியலை பூக்கடை அரசியலாக மாற்றும் வித்தை குறித்த உபரி பூடகமும் அவரது அரசியல் பிரவேசம் குறித்த ஊகங்களை பலமாக்க தலைப்படுகின்றது. முன்னாள் நீதிபதியான elanchaliyan வடக்கின் முதலமைச்சர் பதவிக்கு போட்டியிடும் வகையில் களமிறக்கப்படலாம் என்ற ஊகங்கள் உள்ள நிலையில் இந்த ஊகங்கள் தமிழரசில் சுமந்திரன் தரப்புக்கு கசப்பை ஏற்படுத்திக் கொள்ளும் ஊகங்கள் என்பது வேறு விடயங்கள். கிட்டத்தட்ட 10 மாத காலம் மௌனம் காத்த elanchaliyan அந்த காலத்தில் எந்த அரசியல் கட்சிக்கும் தனது ஆதரவையும் அறிவிக்கவில்லை. வடமாகாண சபையில் போட்டியிடும் நோக்கம் இல்லையென்றால் அரசியலில் களமிறக்கும் சித்தம் இவற்றையுமே சொல்லிக் கொள்ளவில்லை. எனினும் கடந்த வாரம் லண்டனில் பகிரங்கப்பட்ட அதே elanchaliyan நேற்று பரிஸ் வரை இந்த விடயத்தில் சில கட்டியங்களை வெளிப்படுத்தி வந்தாலும் elanchaliyan தனது அரசியல் ஈடுபாட்டை இன்னும் வலுவாக உறுதிப்படுத்தவோ உறுதியாக மறுக்கவோ இல்லை. பொதுவாகவே ஊகங்களும் வதந்திகளும் தீவிரமடையும் வேளை அந்த ஊகங்களையும் வதந்திகளையும் மையப்படுத்தி அமைதியாக இருப்பது அந்த சமூகத்தின் பலவீனத்தை மேலும் நீட்சிப்படுத்த தலைப்படும். ஆனால் இளஞ்செழியனை பொறுத்தவரை அவரது தயக்கத்துக்கு தன்னை போலவே ஒரு முன்னாள் நீதிபதியாக அரசியலுக்குள் பிரவேசித்து தனது தலைமைத்துவத்தை வெறும் சடங்காக மாற்றி தோல்வியடைந்த நீதிபதி விக்னேஸ்வரனின் முன்னுதாரணம் எச்சரிக்கையை வழங்க தலைப்படுகின்றது போலும். இளஞ்செழியனை பொறுத்தவரை அவர் நீதித்துறையில் அனுபவத்தை கொண்ட ஒருவராக இருந்தாலும் அவர் இதுவரை ஆட்சி அனுபவம் இல்லாத ஓய்வு பெற்ற ஒரு ஆளுமையாக மட்டுமே உள்ளார். ஆனால் சிறப்பான ஒரு அரசியல் அணிக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒருவராக அவர் இருப்பதை மறுத்து கொள்ள முடியாது. ஆனால் அந்த தலைமைத்துவத்துக்கு அவர் மாறிக்கொள்ள விரும்பினால் அதனை பகிரங்கமாகவும் வெளிப்படையாகவும் அறிவிப்பதே உசிதமானது. இவ்வாறு டயஸ்போரா தளத்திலிருந்து முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனின் அதிர்வுகள் பெற நேற்று டெலோவின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனும் தனது மௌனத்தை கலைத்து ஒரு விடயத்தை சொல்லிக் கொண்டார். செல்வம் அடைக்கலநாதன் இந்த மௌன கலைப்பில் உள்ளூரில் தன்னை சுற்றிச் சுழலும் தொலைபேசி உரையாடல் மர்மங்கள், பெண்ணொருவர் குறித்த சர்ச்சைகள் குறித்து எந்த விளக்கங்களையும் அவர் வழங்கிக் கொள்ளவில்லை. மாறாக தனது அணியில் முன்னர் தனக்கு பங்காளியாக இருந்து இப்போது பகையாளியாக மாறிய விந்தன் எனப்படும் நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் குறித்து அவர் சீற்றத்தை வெளிப்படுத்தினார்.
நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் IBC தமிழுக்கு வழங்கிய செவியொன்றில் தன்னை குறித்து அவதூறு கருத்துக்களை வெளிப்படுத்தியதால் தனது கௌரவத்திற்கு பங்கம் ஏற்பட்டுள்ளதால் அவரிடம் 5 கோடி ரூபாய் இழப்பீடு கோரி தான் நீதிமன்றத்தை நாடியுள்ளதாகவும் செல்வம் சொல்லிக் கொண்டார். அதாவது தனது முன்னைய பங்காளி தன்னை குறித்து அவதூறு சொல்லிக் கொண்டதாகத்தான் செல்வம் அடைக்கலநாதனின் மௌன கலைப்பில் விடயங்கள் கூறப்படுகின்றதே தவிர தன்னை குறித்து அண்மைய நாட்களில் சுற்றி சுழலும் சர்ச்சை செய்தியின் பின்னணிகளில் உள்ள உண்மை என்ன, தனது குரலில் தொலைபேசி ஊடாக மிரட்டல் விடுக்கப்பட்ட ஒருவர் பின்னர் தற்கொலை செய்து கொண்டதற்கு பின்னாலுள்ள விடயங்கள் என்ன, இல்லையென்றால் அதே உரையாடலில் குறிப்பிடப்படும் பெண் யார் என்பது குறித்த மர்மங்களில் செல்வம் அடைக்கலநாதன் எதுவுமே குறிப்பிடவில்லை. மாறாக இந்த விடயத்தில் அவர் தொடர்ந்தும் மௌனத்தை காக்கத்தான் தலைப்படுகிறார். ஆனால் இவ்வாறாக இந்த விடயங்களின் அவரது மௌன காப்பு அவரது மடிக்கணம் குறித்த ஐயங்களின் வீரியத்தை அதிகரிக்குமே தவிர ஒருபோதும் குறைத்து கொள்ள மாட்டாது என்பதும் கசப்பான இன்னொரு யதார்த்தம்.